ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் பார்லி வச்சு நோன்பு கஞ்சி செஞ்சுருக்கேன். ஸோ ரம்லான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல்களில் நோன்பு கஞ்சி ஊற்றுவாங்க. அந்த நோன்பு கஞ்சி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஜாதி மதம் பார்க்காம எல்லோரும் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. அருமையான அந்த மாதிரியான ஒரு நோன்பு கஞ்சியை நான் பார்லி அரிசி வச்சு செஞ்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 2026 பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதியிலேருந்து நமக்கு நோன்பு ஆரம்பிக்குது. நமக்கு பள்ளிவாசல்களில் கண்டிப்பாக கஞ்சி எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனாலும் அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கஞ்சி எப்போது இடையில சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம பார்லி வச்சு ஈஸியாக இந்த கஞ்சியை செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ பச்சரிசி சில பேருக்கு ஒத்துக்காது. பொதுவாக பச்சரிசி குருணையில் தான் இந்த பார்லி கஞ்சி செய்வாங்க. ஸோ பச்சரிசி சில பேருக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் சரி, இல்லை ஹெல்த் கான்ஃபிடென்ஸாக இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை நிறைய மினரல்ஸ் இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து பார்லி வச்சு நோன்பு கஞ்சி செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நோன்பு கஞ்சி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்லியை ஊற வைக்கணும். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு பார்லி எடுத்திருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு 2-3 தடவை அலசிட்டு எடுத்துகிட்டு வந்து ஊற வைக்கலாம். அலசிட்டு வந்தாச்சு. இது தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதை நான் ஒரு 5 மணிக்கு செய்ய போகிறேன். இப்போ காலைல 9 மணி ஆகுது. 9 மணிக்கு ஊற வச்சுருக்கேன். 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இது நல்லா ஊறி இருந்தால் தான் நல்லா புசு புசுன்னு சூப்பராக நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ இந்த பார்லி ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இந்த பார்லியோட கொஞ்சோண்டு வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு ஊற வச்சேன். அதுவும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த பார்லியை ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். தனியாக வேக வச்சு கூட எடுத்துக்கலாம், கொஞ்சம் குயிக்காக வேலை முடியணும்னா. இல்லாட்டி நம்ம தாளிக்கிறோம் இல்லையா காய், வெங்காயம் தக்காளிலாம் அதோட சேர்த்து கூட வேக வைக்கலாம். நான் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியணும்னு சொல்லிட்டு இந்த குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ நமக்கு தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 1 எடுத்திருக்கேன். அதே போல் ஒரு பெரிய சைஸ் தக்காளி 1, ஒரு குடமிளகா, ஒரு கேரட்டு, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு 2-3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ இது தவிர கொஞ்சம் மசாலாவும் நம்ம சேர்ப்போம். இப்போ எதில் நம்ம கஞ்சி செய்யப்படுமோ அந்த பானை எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு 50 ml வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், ஒரு 2லேருந்து 3 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு பட்டை. அஞ்சு வெடிக்கிறதுக்குள்ளே வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பிரியாணிக்கு வதக்குற மாதிரி பொன்னிறமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா சுருண்டி வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கிறேன். இப்போ வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் வச்சு வெஜிடேரியன் கஞ்சி கூட செய்யலாம். கொஞ்சம் நமக்கு ஏதாவது நான்வெஜ் சேர்க்கணும் போல் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மட்டனும் சிக்கனும் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் சேர்க்குறதுனால கொஞ்சம் நான் வேக வச்சுட்டேன். முன்னாடியே வேக வச்ச மட்டனை கொஞ்சமாக ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். அங்கங்கே ஒன்று ஒன்று வந்தால் போதும். நிறைய அப்படியே வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக போட்டாலே போதும். ஐயோ இதோட சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இதோட நம்ம இந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, குடமிளகா, இதை தவிர்த்து வேறு காய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு வெஜிடபிள்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்துக்கலாம், பர்கோலி எடுத்துக்கலாம், இதே போல் பீன்ஸு, பச்சை பட்டாணி, இது போல் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த 2 காய் போதும்னு தோணிச்சு. இதனால் நான் கேரட்டும் குடமிளகா மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் சீரக பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதுக்கப்புறம் நம்ம உப்பு பார்த்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிங்க. இப்போ இதில் ஊற வச்ச பாசிப்பருப்பு போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினா. கொத்தமல்லி புதினா முழுசாக போடல, பாதி போட்டிருக்கேன். இப்போ இதில் தண்ணி விட்டு இந்த பாசிப்பருப்பும் இந்த காயும் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போதைக்கு நான் இந்த பாசிப்பருப்பும் காயும் வேகிறதுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றியிருக்கேன். இப்போ நமக்கு இந்த காய்கறி பருப்பெல்லாம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பார்லியை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வேக வைக்க போட்டிங்களே, அதே சமயத்தில் பார்லி ஊற வச்ச பார்லி போட்டு கூட வேக வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே போல் அடி தங்காமல் அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சு போட்டிங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஈஸியாக நம்ம சீக்கிரமாக கஞ்சியை ரெடி பண்ணிடலாம்.
இப்போ நீங்கள் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக அளவு தண்ணி, எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது கொஞ்சம் அப்பப்போ அடி தங்காமல் கிளறி விட்டுக்குங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 3 டம்ளர், இந்த அளவு டம்ளரால் 3 டம்ளர் தண்ணியை ஊற்றிருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா கொஞ்சம் திக்காகும். கொஞ்சம் ஆறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதால் கொஞ்சம் தண்ணியை தாராளமாகவே ஊற்றிக்கலாம். இப்போ இதில் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. நோன்பு காலங்களில் நமக்கு நோன்பு கஞ்சி பள்ளிவாசல் வழியாக போகும்போதே அந்த வாசனை பிடிச்ச உடனே நமக்கு வந்து நோன்பு கஞ்சி ஊற்றுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரும் அந்த மாதிரி ஒரு வாசனையும் நம்ம வந்து இந்த பார்லி நோன்பு கஞ்சியில் கூட கிடைக்கும்.
வருகின்ற ரம்லான் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல முறையில் நோன்பு வைக்க இறைவனிடம் வேண்டிக் கொள்ளலாம்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.